வணக்கம் நண்பர்களே. இந்தியா ஷேர் மார்க்கெட்டில் இன்று ஒரு பெரிய ஷாக். சென்செக்ஸ் எழுநூறு பாயிண்ட் கீழே, நிப்டி இருபத்தி நான்கு ஐம்பத்தைந்து பூஜ்ஜியம்க்கு கீழே விழுந்துருச்சு. ஏன் இப்படி சென்றது? விஜய் டிவி சீரியல் மாதிரி ட்விஸ்ட் டர்ன்ஸ் இருக்கு. அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷன் காரணமா. நம்ம இந்தியா எக்ஸ்போர்ட்ஸுக்கு எண்பது சதவீதம் டாரிப் வைத்து மார்க்கெட்டை குலுக்கியிருக்காரு. ஆறு பாயிண்ட். இன்று காலை மார்க்கெட் ஓபன் ஆனதும் சென்செக்ஸ் அறுநூற்று ஆறு பாயிண்ட் விழுந்து எண்பது பதினெட்டு பூஜ்ஜியம்க்கு வந்தது. நிப்டி கூட நூற்று எழுபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பாயிண்ட் கீழே விழுந்து இருபத்தி நான்கு ஐம்பத்தி மூன்று எட்டுக்கு சரிந்துருச்சு. இதுக்கு காரணம் அமெரிக்கா போட்ட புதிய tariffs. Textile, gems jewellery, chemicals, seafood, auto components இந்த எல்லா எக்ஸ்போர்ட்க்கும் நேரடியா பாதிப்பு. இன்வெஸ்டர்ஸ் பேனிக் ஆகி ஸ்டாக் செல் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய வேவ் வந்துருச்சு மார்க்கெட்டுல. ஆகஸ்ட் மாதத்துல மட்டும் போரேன் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாலிருந்து இரண்டு புள்ளி ஆறு ஆறு பில்லியன் டாலர் வித்ட்ரோ பண்ணிட்டாங்க. இது பிப்ரவரிக்கு அப்புறம் வர்ற பிகெஸ்ட் அவுட்ஃப்ளோ. யாரும் ரிஸ்க் எடுக்கல, எல்லாயும் வெளியே போயிருச்சு. அதனாலே மார்க்கெட் இன்னும் பலவீனமா இருக்கு டோட். ஆனா இதுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கூட இருக்கு. பிஎஸ்இ டிசம்பர் எட்டு முதல் Pre-Open Trading Session for E O introduce பண்ண போறாங்க. இது ரிஸ்க் மானிட்டர் பண்ண, மார்க்கெட் எபிசியன்சி இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். லாங் டர்ம்க்கு இது நல்ல டெவலப்மெண்ட் டோட். இன்று பைனான்சியல் செக்டர் கூட ஸ்ட்ராங் இல்ல. ஐசிஐசிஐ பேங்க் ஸ்டாக் ஒன்று முப்பத்தொன்பது எட்டு டோட் எண்பதுக்கு சரிந்தது, ஒன்று புள்ளி இரண்டு ஆறு சதவீதம் டவுன். IndusInd, எஸ்பிஐ, Kotak Mahindra எல்லாம் ஆக்கோஜ் பண்ணிச்சு. அதனால பேங்கிங்ல இன்னும் பாசிட்டிவிட்டி காணலை டோட். இது இந்தியால மட்டும் இல்ல, அமெரிக்க டெக் மார்க்கெட் கூட ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி இருந்துச்சு. நவிடியா ஷேர் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் டவுன். அர்னிங்ஸ் நல்லா இருந்தாலும் out peak.
Snowflake plus fourteen percent, Pure Storage plus seventeen percent, rise.
ஆனா கிரவுட்ஸ்ட்ரைக் மூன்று புள்ளி மூன்று சதவீதம் டவுன் கோசியஸ் கைடன்ஸ் காரணமா ஆ இன்வெஸ்டர்ஸ் ஆ இருக்கு. அதே ரிஃப்ளெக்ஷன் இந்தியாலையும் வந்துருச்சு டோட். மொத்தத்தில் பார்த்தா இன்று இந்தியா ஷேருக்கு பெரிய டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் டைரிப் தோப்தான். போரேன் இன்வெஸ்டர்ஸ் வெளியேறுறாங்க, பேங்கிங் ஸ்டாக்ஸ் பலவீனமா இருக்கு. ஆனா பிஎஸ்இ புதிய மாற்றங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைட். அதனால நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ல லாங் டர்ம் ரொம்ப முக்கியம். இது மாதிரி தினமும் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட் மிஸ் ஆகாதீங்க.